நேற்று modi அவர்கள் பேசிய பேச்சு மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருத்தமளிக்கக்கூடியது. மத வன்மத்தையும் மத துவேஷத்தையும் இந்த நாட்டிலே பரப்புவதற்காக modi யே முன்னின்று ஆர் எஸ் எஸ் இந்த தத்துவங்களை எடுத்துச் சொல்கிறார் என்பது மனவேதனை அளிக்கிறது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
modi எழுபத்தி மூன்று வயதாகி பிரதமராக பொறுப்பேற்பதற்கு அவர் ஓய்வு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவருக்கு தமிழகத்திலே மக்கள் கொடுக்க போகின்ற ஓய்வை போல இந்தியாவிலும் ஜூன் நாலாம் தேதி அவர்களுக்கு ஓய்வு கொடுப்பார்கள் என்ற முழு நம்பிக்கை இருக்கிறது. இந்தியாவுடைய வேலைவாய்ப்பு பிரச்சனை குறை குறையவும் விலைவாசி பிரச்சனை குறையவும் ஒரு இளைய பிரதமர் தேவை. இந்தியாவை வழிநடத்துகின்ற ஒரு இளைய பிரதமரை, வருங்காலத்திற்கான இந்தியாவினுடைய பிரதமரை ஜூன் நாலு நாம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இந்தியா தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். modi அவர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். நேற்று modi அவர்கள் பேசிய பேச்சு மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருத்தமளிக்கக்கூடியது. மத வன்மத்தையும் மத துவேஷத்தையும் இந்த நாட்டிலே பரப்புவதற்காக modi யே முன்னின்று ஆர் எஸ் எஸ் இந்த தத்துவங்களை எடுத்துச் சொல்கிறார் என்பது மனவேதனை அளிக்கிறது. modi எழுபத்தி மூன்று வயதாகி பிரதமராக பொறுப்பேற்பதற்கு அவர் ஓய்வு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவருக்கு தமிழகத்திலே மக்கள் கொடுக்க போகின்ற ஓய்வை போல இந்தியாவிலும் ஜூன் நாலாம் தேதி அவர்களுக்கு ஓய்வு கொடுப்பார்கள் என்ற முழு நம்பிக்கை இருக்கிறது. இந்தியாவுடைய வேலைவாய்ப்பு பிரச்சனை குறை குறையவும் விலைவாசி பிரச்சனை குறையவும் ஒரு இளைய பிரதமர் தேவை. இந்தியாவை வழிநடத்துகின்ற ஒரு இளைய பிரதமரை, வருங்காலத்திற்கான இந்தியாவுடைய பிரதமரை ஜூன் நாலு நாம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இந்தியா தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். modi அவர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும்.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.